திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும். வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளை இன்று நாம் அறியலாம். இன்றைய குறள். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து புலன்களின் வழியே வரும் ஆசைகளை அடக்கிய இறைவனின் உண்மையான ஒழுக்க வழியில் நிற்பவர்கள் நிலையான பிறப்பு, இறப்பற்ற வாழ்வை பெறுவார்கள் என்று இந்த குறள் கூறுகிறது. ஐம்புலன்களை அடக்கி மனம் தெளிந்த நீரோடை போல இருக்கும்போது நம் வாழ்க்கை ஒளி பெறுகிறது. புலனடக்கம் ஒன்றே நிலையான இன்பத்தை தரும் ஒழுக்கம் என்பதை வள்ளுவர் தெளிவாக உணர்த்துகிறார். திருக்குறளின் இந்த ஆறாவது அரிய கருத்தை நம் வாழ்வில் கடைபிடித்து ஞானம் பெற்று வாழ்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.